My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது இன்றைய தொழிலாளர்களின் பிரச்சனை. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. என்னங்க இன்றைய தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு வேலை குறைப்பு செய்ய ஆரம்பிக்க போகிறான். ஏன்னா நிறையா ஆப் வந்துட்டதால் பெரும்பாலான கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் வேலை குறைக்கப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தவங்களையாக டெலீட் ஆகிட்டு இருப்பாங்களே தவிர இனிமேல் புதுசாக ஆள் சேர்ப்பது கம்மியாகும்ன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. சரிங்க, அப்போ தனியாரில் வேலை இருக்குதுல்ல அப்படின்னாக்கா, இன்றைக்கு தனியாரில் வேலையை வந்து கசக்கி புழியக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு இன்றைக்கு இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஜெர்மனிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மணி நேரம் வீக்லி தான் சொல்கிறேன், முப்பத்தஞ்சு மணி நேரம் வேலை, முப்பத்தாறு மணி நேரம் வேலை தான். ஆனால் அமெரிக்காவில் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை, ஜப்பானில் நூற்றி எட்டு மணி நேர வேலை, சீனாவில் தொண்ணூறு மணி நேர வேலை. ஆனால் இந்தியாவில் நாற்பது மணி நேர வேலை தான் செஞ்சிட்ருந்தோம். ஏன்னா இன்றைய இந்தியாவுடைய வெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வேலைவாய்ப்பு குறையும் ஏறும் ஒவ்வொரு நாடுகளுக்கும். அப்படி இருக்கும்போது இந்தியாவோட வெப்பநிலை க சு சுற்றுச்சூழ்நிலையால் மக்களால் அதிக நேரம் உழைக்க முடியாது, அவங்களுடைய திறன் க கம்மியாயிடும், உழைக்கும் திறன் முடியாது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அப்படி ஒன்றும் இல்லை. இந்தியாவிலையும் அதே தொண்ணூறு மணி நேரம் நூறு மணி நேர வேலை செய்யணும்னு சொல்லிட்டு கம்பல் படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக இந்த ஐடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரையுமே கம்பல்சரி இப்படி தான் நீங்கள் செஞ்சாகணும், இருந்தால் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படின்ற ஒரு போக்கு காமிக்கிறாங்க. ஏன்னா ஐடியில் எல்லாருமே உட்காந்து வேலை செய்யலான்ற ஒரு ஒன்றுக்காக அவங்க படிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. ஆனால் ஐடியில் உட்காந்து வேலை செய்யலாம், ஏசியில் உட்காரலாம் அப்படின்றத தவிர அவங்களுடைய மூளை பாதிக்கப்படும் அப்படின்றது மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. அவங்க குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய உடல் அனைத்துமே செயலிழக்க ஆரம்பிக்குது. அவங்களுக்கு கண் பார்வை போயிடுது, தலைவலி வருது, முதுகுத்தண்டு பாதிப்பு, கால் மரத்து போகிறது. அதுக்கடுத்தது அவங்களுடைய மூளை ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வேறு அவங்களுக்கு அதிகமாக உருவாகுது. இப்படி ஒவ்வொன்றும் அவங்களுடைய உடல் ஃபுல்லாக பாதிக்குது அப்படின்றது மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறதால அவங்க வந்து பெருமையாக என்ன சொல்லிக்கிறாங்க, நான் வந்து ஐடியில் வேலை செய்கிறேன்ற பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோன்னு. ஆனால் அதோடைய பாதிப்புகள் என்னன்றது அவங்க ஒவ்வொருத்தவங்களும் உணரும் போது தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, இன்றைக்கி எல்லா கம்பெனிஸ்லையுமே எட்டு மணி நேர வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இதே பதினாறு ப பன்னெண்டு ப பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வேலையை மாற்றுறான். இப்படி மாற்றுவதால் நம்முடைய உடல்நிலை அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய உடல்நிலை இல்லை அப்படின்றது தான் உண்மை. இன்றைக்கு சரி அமெரிக்கா வளர்ந்து போச்சு அப்படின்னாக்கா அவங்க செய்யக்கூடிய அந்த அழுத்தத்தில் நிறைய பேருடைய மூளை பாதிப்பு ஏற்படுது. அதனால் மக்கள் வந்து வாழ்க்கை தரம் உயருது அப்படின்றது பெருமையாக சொல்லிக்கலாம். ஆனால் வாழ்க்கையே இல்லாமல் போகுதுன்றது நிதர்சனமான உண்மை. வாழ்க்கை தரம் உயர்றது முக்கியமாக, உங்கள் வாழ்க்கையே இல்லாமல் போகிறது முக்கியமாக அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் தயவு செஞ்சு அந்த அதிகமான ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய இந்த கம்பெனிஸோடைய வாயை மூடிட்டு நீங்கள் உங்களுடைய சுயதொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கனால் நிச்சயமாக நீங்கள் இந்த கம்பெனிஸோடைய அதிகார ப பழ முதலாளித்துவத்துடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. என்னுடைய முடிவு திரும்பியும் கம்யூனிசம் இந்தியாவில் சும்மா அவனுங்கெல்லாம் பேருக்கு ஒரு கம்யூனிஸ்ட் இருக்கிறானுங்களே தவிர ஒரு காசு வாங்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்கு அவன் காசு வாங்குறதுக்கு காசுக்காக தான் இருக்காங்களே தவிர எவனோ பப்ளிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட்டு இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிறதா தெரியல. அப்படி அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், இதுக்கு ஒரே மாற்று வழி என்ன இருக்குதுன்றது அவங்க சொல்லட்டும். அவங்க சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். மற்றபடி என்னால் வேறு யார் சொன்னாலும் ஒத்துக்க முடியாது. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.